பிள்ளைகளை எங்கு வேலைக்கு சேர்க்கலாம் அல்லது எந்த காலேஜில் கொண்டு போய் சேர்க்கலாம், தனது வாழ்க்கையையும் வருமானத்தையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் எப்பாடுபட்டாவது நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்த்துடணுமே என்ற அயராத முயற்சியில, உழைப்புல, சிந்தனையில சதா காலமும் இருந்து கொண்டிருக்கும் எனது அன்பிற்கும் நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய மகரம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாரம் உங்கள் ராசிநாதனான சனீஸ்வரன் ராகு உச்சம் பெற்ற சுக்கிரன் நீச்சம் பெற்ற புதனோட சேர்ந்து ராசிக்கு விதிஸ்தானமான மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கு. எட்டுக்குண்டான சூரியன் நான்காம் பாவமான சுகஸ்தானத்திலும் அந்த சுகங்களை தர வேண்டிய செவ்வாய் நீச்சத்திலும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் சென்று கொண்டு இருக்கிறது. சந்திரன் இந்த வாரத்துல உங்கள் ராசிக்கு ஆறாயிரம் ஏழாம் இடத்துல வரப்போகுது. இந்த மாதிரி ஆறாயிரம் ஏழாம் இடத்துல சந்திரன் வர்றதுனால வாரம் பூரா சந்திரனால உங்களுக்கு நல்லதும் நன்மையும் லாபமும் மன ஆறுதலும் அன்பும் கிடைக்கும். சித்திரை மாசத்தை ஒவ்வொரு சித்திரை மாசமும் உங்களுக்கு மனசும் சரி உடம்பும் சரி ஒரு நிலையில இருக்காது. பதட்டம், ப்ரெஷரு, சொந்த பந்த தொல்லை, நண்பர்கள் தொல்லை, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட டார்ச்சரு, கணவன் மனைவி தொல்லை, இப்படி ஒவ்வொரு சித்திரை மாசமும் ஒவ்வொரு பிரச்சனையை காட்டு. அம்மா, அப்பா, வாரிசு எல்லாமே கேள்வியாகவே மாற்றும், கேள்வி கேட்கும், மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். உங்கள் பிள்ளைகள் வேலைக்கு போகும் வய வயசுல இருந்துச்சுன்னா இந்த வாரம் வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில புதிய வேலை வாய்ப்புக்கு உருவாகும். இல்லை படிக்கிற குழந்தைகளா இருந்துச்சுன்னா ஸ்கூலோ காலேஜோ அதே வடக்கு கிழக்கு திசையில புதுசாக காலேஜோ ஸ்கூலோ சொந்த பந்தத்தால ப்ரெஷரும் மன உளைச்சலும் அவமானமும் ஈகோவும் கௌரவ குறைச்சலும் தான் இந்த வாரமும் தொடர்கிறது. என்ன பண்ண முடியும்? சூரியன் உட்கார்ந்து செவ்வாய் நீச்சத்துக்கு போயிருச்சு. நல்லா தசா புத்தி அந்தாரம் நடக்கிற சகோதர சகோதரிகளுக்கு சொந்த பந்தத்தால நன்மையும் நடக்கும். ஆனா ஏதாவது ஒரு வீடு, நிலம், சொத்து அதை விற்கிற மாதிரி, இடிச்சுட்டு புதுசாக கட்டுற மாதிரி வரும். நல்ல தசை புத்தி நடக்கிறவங்களுக்கு. அதே தீய கெட்ட தசா புத்தி நடக்கிறவங்களுக்கு உடம்பு தொந்தரவு பண்ணும், உஷ்ண நோய் வரும், ப்ரெஷர் வரும், சொந்தக்காரன் துரோகம் பண்ணுவான், ஏமாற்றுவான், கூட்டாளி ஏமாற்றுவான், யாரையும் நம்புறதுக்கு இல்லை. கணவன் மனைவிக்குள்ளார ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழையும் பாம்புமா சண்டை பண்ணிக்கிற மாதிரியே இருக்கும். வெறுப்பு, கோபம், ஆத்திரம் எல்லாம் வரும். சரியா? தயவு செய்து நண்பர்களே, இதெல்லாம் தற்காலிகமானது. சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகும். மகர ராசிக்கு சூரியன் எட்டுக்கு உண்டான கிரகம். எட்டாம் இடங்கிறது வந்து கஷ்டத்தை தர இடம், நோயை தர இடம், தோல்வியை தர இடம். சரியா? நண்பர்களுடைய ஆதரவை தர வேண்டிய இடம். அது போய் நாலாயிரத்துல போய் உச்சமை செவ்வாய் நீச்சிட்டு போனா அப்ப இதுலெல்லாம் பிரச்சனை வரும் தானே. வர வர இயற்கை இயற்கை இயல்பு. இதை அனுபவிச்சுட்டு ஏற்றுக்கிட்டு நகர்ந்து போகணும். போக மாட்டேன்னு அடம்பிடிக்கிறவங்க தான் மாட்டிக்குவாங்க. நல்ல நேரம் நடந்தால் சொந்த வீட்டை, பழைய வீட்டை இடிச்சுட்டு சொந்தமாக வீடு கட்டிடலாம். கெட்ட நேரம் நடந்தால் வீட்டை மாற்றிட்டு வேற வீட்டுக்கு மாறி போயிடலாம். இல்லை எதையும் பண்ணாமல் அமைதியாக பொறுமையாக கடந்து இந்த சித்திரை மாதத்தை போனாவே அனைத்து பிரச்சனை. பேர் மனசுல நிம்மதியே இல்லை. பிள்ளையும் சரி, பொண்டாட்டியும் சரி, புருஷனும் சரி, அப்பா அம்மாவும் சரி, சகோதர சகோதரியும் சரி, எல்லாருமே வந்து நமக்கு நம்ம பட்ட கஷ்டத்துக்கு நம்மளை ம மதிக்க மாட்டேங்கிறாங்க, நன்றி நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. பேசாம நாம பாட்டு தனிச்சு வாழ்ந்துடலாமா, நாம ஒரு வாழ் வேற ஒரு வாழ்க்கையை வாழலாமா, இப்படிலாம் எண்ணங்கள் வரும். சரியா? இதெல்லாம் தெரியல, தப்பா போய் முடியும். இதெல்லாம் சந்திச்சு தாண்டி வர்றதுதான் மனித வாழ்க்கை. அது அவங்க இந்த மாதிரி வரவங்க தான் வெற்றியை பெறுறாங்க. மகர ராசியில பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த அனைத்து பிரச்சனைக்கும் தொழில், உத்தியோகம், வேலை, சொந்தம் பந்தம், வாரிசு, கணவன் மனைவி, அப்பா அம்மா, மருத்துவ செலவு எல்லாத்துக்குமே ஒரே பரிகாரமா சொந்த வீடு இருந்தா மேற்கொண்டு கட்டுறது, இல்லைன்னா லோனை போட்டு கடனை போட்டு யார் கால கையிலையாவது கெஞ்சி கூத்தாடையாவது ஒரு கடனை உடனே வாங்கி ஒரு நிலமோ வீடோ வாங்கி போடுறது. இதுதான் ஒரு ஒரு நிரந்தர. பழைய நிலம் இருந்துச்சுன்னா வித்துட்டு, அதாவது ஒன்றும் இல்லை, ஒன்றை அழித்து புதிதாக ஒன்றை வாங்கி கொள்வது, ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவது, இவ்வளவுதான். இதுதான் பரிகாரம். முயற்சி பண்ணி பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. அப்படி எந்த சொத்து என்கிட்ட இல்லை, நான் என்ன பண்றது? புலம்புவதை நிறுத்திவிட்டு வரும் வைகாசி மாசம் வர பொறுமையாக நிதானமாக டென்ஷன் இல்லாமல் இருப்பது தான். வரும் வாரத்தில் ஒன்னாம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விசாலக்கிழமை, ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை, மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை, நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. இந்த அனைத்து நாளும் நல்ல நாளாகவே இருக்கு. நீங்கள் எந்த காரியம் முயற்சி பண்ணாலும் ஆசைப்பட்ட காரியம் நிறைவேறும், வெற்றியை பெறும். ஏதாவது முக்கிய காரியம் தான் செய்யுங்க. வீட்டை மாற்றிக்கொண்டு வேற வீட்டுக்கு போகணுமா போகலாம், விற்கணுமா விற்கலாம், இடிக்கணுமா இடிக்கலாம், வாங்கணுமா வாங்கலாம். விரையாதிபதி குரு பகவான் குழந்தைகள் ஸ்தானமான ஐந்தாம் பாவத்தில் இருப்பதால் பூர்வீக ஊரு பூர்வீக இடத்தை விட்டு மாறி போற மாதிரி வரும், அல்லது விற்கிற மாதிரி வரும், செய்யலாம். பிள்ளைகளால கொஞ்சம் மன உளைச்சல் வரும். உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, அது இஷ்டத்துக்கு அது விருப்பத்துக்கு நடந்துக்கும். வைகாசி வரைக்கும் காத்து தான் ஆகணும், பொறுமையா இருந்து தான் ஆகணும். மகர ராசியில பிறந்த வயதில் மூத்த பெரியோர்கள், தாத்தாமார்கள், அப்பாமார்கள், பிள்ளைங்கள்கிட்ட வாரிசுதாரர்கள்கிட்ட தயவு செய்து இந்த வாரத்துல எந்த டிமாண்டும் வைக்காதீங்க. வச்சுதான் ஆகணும், கேட்டுதான் ஆகணும். ஆனா எரிஞ்சு எரிஞ்சு விடுவார்கள். ஏன்னா அவங்க ஏற்கனவே வீட்டுக்கு வெளியில கூட்டாளிங்கிட்ட வேலை பார்க்குற இடத்துல நிறைய மன உளைச்சலுக்கு, ஈகோ சிக்கலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து நீங்க ஏதாவது அவங்கள அது இதையும் சும்மா அடிப்படை தேவையை கேட்டாவே சண்டைக்கு வருவாங்க. அதுக்காக நான் கேட்காம இருக்க முடியுமா? நியாயம்தான். எல்லாத்துக்கும் நேரம், காலம், சூழ்நிலை, இடம், ஏவல், பொருள்னு இருக்கு இல்லையா? கொஞ்சம் நிதானமா பொறுமையா தட்டி கொடுத்து அன்பா ஆதரவா, ஏப்பா என்ன என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் இப்படி கோபமா இருக்கிற, டென்ஷனா இருக்கிற, ஆறுதலா இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்க தேவைகளை கேளுங்க, சொல்லுங்க. அப்படியே மனம் உருகி போயிடும். ஏன்னா அன்பும் ஆதரவும் கிடைக்காம அப்படியே மனசு அப்படியே பொங்கிக்கிட்டு இருக்கும். யாரு யாருமே நம்மளை மதிக்கலை, யாருமே நம்ம மேல பாசமா இல்லை, யாருமே நம்மளை உதாசீனப்படுத்துறாங்களே அப்படிங்கிற அந்த ஆதங்கம் மனசுக்குள்ளார அப்படியே பொங்கிட்டு இருக்கும். இந்த நேரத்துல இந்த உலகத்துல அம்மா அப்பா தான் சாமி. அவங்க தான் ஆறுதல், அவங்க தான் தட்டி கொடுத்து கையை பிடிச்சி நான் இருக்கிறேன்ப்பா ஏன் கவலைப்படுற அப்படிங்கிற அந்த வார்த்தை வருது இல்லையா, அதுதான் அவங்கள வாழ வைக்கும். அதனால மகர ராசியில பிறந்த சகோதர பெரியோர்கள் அவங்களுடைய பிள்ளைங்கள்கிட்ட வாரிசுதாரர்கள்ட்ட கொஞ்சம் பொறுமையா நிதானமா நடந்துங்க, உங்க உடம்பையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.